அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் குக்கிங் சாக்லேட் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அநேகமானவங்க எங்களோட ஏரியாவில் குக்கிங் சாக்லேட் கிடைக்குதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ரெசிபி. வீட்டில் இருக்கிற ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி தான் இந்த ரெசிபி நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாக்லேட்டை வந்து நீங்கள் ஐசிங் பண்ணிவிட்டு ஃபைனலாக அந்த ட்ரிப்பிங்கெல்லாம் கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி டோனட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். இதை தாண்டி இதை சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யலானதை வாங்க பார்க்கலாம். முதலாவது ஸ்டெப்பாக இந்த சாக்லேட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸாக அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். மில்க் பவுடர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரத்தி தான். இதை வந்து ஒரு அரிப்பையில் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததான் கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் நமக்கு தேவைப்படும். இந்த கொக்கோ பவுடர் வந்து நான் மோத்தா பிராண்டில் இருந்து தான் எடுத்திருக்கிறேன். மோத்தா அப்படி இல்லைண்டா எம்டி, இந்த ரெண்டு பிராண்டில் ஏதாச்சும் ஒரு பிராண்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்தியனாக இருந்தால் கேட்பரி அப்படி இல்லைண்டா பேக்கர்ஸ், இந்த ரெண்டு பிராண்டில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லாவே அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். மெயினாக இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸும் தான் நம்ம செய்ய போகிற சாக்லேட்டுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குறது. அதனால தான் நல்ல பிராண்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ ஏதோ ஒரு பக்கமாக இருக்கட்டும். இந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைகளில் வாங்குகிற சாக்லேட் மாதிரியே தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துட்டு தான் இதை ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் இதை அப்படியே சாப்பிட போகிறீங்க ப்ளெயினாக அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நட்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து இந்த டோனட் இந்த ட்ரிப்பிங்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நட்ஸ் போடாமல் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நட்ஸை லேசாக அதை மாதிரி வறுத்தெடுக்க போகிறேன். நான் வந்து ஜஸ்ட் இந்த கேஷ்யூ நட் மட்டும் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக 300 கிராம் அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சாக்லேட் வந்து நல்லா செட் ஆகி வரணும் அப்படின்னா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இந்த சுகர் சிரப் வந்து ரெடி ஆகணும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சிரப்பை ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கிறோம். சீனி வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சீனி நல்லா கரைஞ்சி வரணும். சீனி கரையலைன்னா அந்த சாக்லேட்டில் ஒரு ஸ்மூத்தான பதம் வந்து நமக்கு கிடைக்காது. பார்த்தீங்கன்னா நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சீனியை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம வந்து பதத்தை செக் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் லேசாக இதை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் பதத்தில் இருக்கணும். இந்த நூல் பதம் வந்து கட்டாகாமல் இருக்கணும். நம்மளோட விரல் இடையில வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு நூல் வந்து அப்படியே இருக்கணும். ஸோ அதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடாக இருக்கும் போதே இதில் வந்து ஆல்ரெடி நான் ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கொக்கோ பவுடர் மில்க் பவுடர் ரெண்டும் சேர்த்து அந்த மிக்ஸை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஃப்ளேம் ஆஃப் பண்ணாமல் ரெடி பண்ணிடாதீங்க. இந்த மிக்ஸ் வந்து செட் ஆகாமலே உடைக்கக்கூடிய ஒரு பதத்தில் மாறிடும். நமக்கு அந்த ஸ்மூத்னஸ் கிடைக்காது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்ததும் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன கட்டிகளாக அங்கங்கே இருக்கும். நார்மலாக ஹோம்மேட் சாக்லேட் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொன்னால் கொக்கோ பட்டர் அப்படி இல்லைண்டா கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் சாக்லேட்டை செட் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இன்றைக்கி நான் எல்லோரும் செய்யக்கூடிய ஈஸியான மெத்தடில் இதை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சிரப் ரெடி பண்ணி அதில் இதை சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்மளோட சாக்லேட் வந்து சில்கி ஸ்மூத்தாக கிடைக்கிறதுக்காக நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துருக்கிறேன். அன்சால்டட் பட்டர் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு என்ன ஃப்ளேவரில் இந்த சாக்லேட் ரெடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கொள்ளலாம். சாக்லேட் எசன்ஸும் சேர்த்துக்கொள்ளலாம், அது நல்ல வாசமாக இருக்கும். ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க நட்ஸையும் உள்ளே சேர்த்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த சாக்லேட்டோட பதத்தை பாருங்கள், நல்ல திக்காக நல்ல க்ரீமியாக இருக்குது. இனி நம்ம இதை செட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த சாக்லேட்டை செட் பண்ணி எடுக்கிறதுக்கு எல்லாட்டையும் மோல்டு இருக்காது. அதனால வித்தவுட் மோல்டு இதை எப்படி ரெடி பண்ணலான்னு தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது மாதிரி பெரிய சைஸில் இருக்கிற நொசில் எடுத்திருக்கிறேன். பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு பைப்பிங் பேக்கை வந்து நம்ம ஃபில் பண்ணி எடுக்கலாம். இது வந்து லேசாக சூடு ஆறினத்துக்கு பிறகு தான் நம்ம ரெடி பண்ணணும். இதில் வந்து லேசான சூடு இருக்குது, அதிகம் சூடு ஆறலை. சூடு ஆறிட்டு அப்படின்னா ட்ரை ஆகிரும், நமக்கு வந்து சாக்லேட் செட் ஆகி வந்துடும். லேசான சூடோட இருக்கும் போதே இதை மாதிரி பைப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த நொசலோட ஷேப்புக்கு நமக்கு கிடைக்கும். கொஞ்சத்தை நான் இதை மாதிரி ரெடி பண்ணேன். அடுத்ததாக நான் வந்து ட்ரேயில் தான் போட்டு எடுக்க போகிறேன். ட்ரேயில் கொஞ்சமாக பட்டர் அப்படி இல்லைண்டா கீ அப்ளை பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாக்லேட்டை இதில் நம்ம லெவல் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம செட் பண்ணி எடுத்தாலே போதும். இதை நான் ட்ரேயில் சேர்க்கக்குள்ளே பாருங்கள், சாக்லேட்டுக்கு வந்து அந்த மெல்ட்டான ஒரு பதம் இருக்குது. இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கடைகள்லாம் அந்த 50 ரூபாயோட ரிட்ஸ்பெரி சாக்லேட் எல்லாம் வாங்குவோம் இல்லையா, சரியா கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தான் இந்த சாக்லேட் இருக்கும். நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நான் சாக்லேட்டை லெவல் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு பக்கம் நான் வந்து பைப்பிங் பேக்கில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா அந்த சாக்லேட், அது வந்து ட்ரை ஆகிட்டு ட்ரை ஆனதும் நான் லேசாக இதை மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதையும் நம்ம வந்து ட்ரேயில் வச்சு 5லேருந்து 6 மணித்தியாலம் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் சாக்லேட் நல்லா செட் ஆகி வந்துடும். இப்போ நான் சாக்லேட்டை ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜஸ்ட் ஒரு 3 மணித்தியாலம் வரைக்கும் தான் ஃப்ரீசரில் செட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் எனக்கு வந்து லேசாக அந்த மெல்ட்டான பதம் இருக்குது. நல்ல திக்காக நமக்கு வந்து உடைக்கக்கூடிய ஒரு பதம் வரணும் அப்படின்னா 6 மணித்தியாலம் வரைக்கும் நம்ம செட் பண்ணி எடுக்கணும். இப்போ இதை எடுத்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பின ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி வீட்லேயே சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா சின்னவங்க வந்து சாக்லேட் கேட்கும் போதே நம்ம கொடுக்கலாம். எந்த விதமான கலப்படங்களும் இதில் இருக்காது. ஸோ இடைக்கிட அந்த நட்ஸும் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு 6 மணித்தியாலத்துக்கு செட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு ஃப்ரிட்ஜுக்கு இதை மாற்றிடலாம். ஃப்ரிட்ஜில் 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து இந்த சாக்லேட்டை நம்ம எப்படி மெல்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு பவுலில் நான் வந்து நல்ல சூடான தண்ணி சேர்த்துருக்கிறேன். இன்னொரு பவுலை உள்ளே இறக்கி வச்சிடலாம். டபுள் பாயிலிங் மெத்தட் தான். ஸோ இதில் வந்துட்டு நம்ம சாக்லேட் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணும்போதே இந்த சாக்லேட் மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிரும். நல்ல ஒரு கனாஷ் மாதிரி நமக்கு ரெடி ஆகணும்னா நீங்கள் லேசாக இதில் சுடு தண்ணி சேர்க்கலாம். நம்ம வந்து இப்போ சாக்லேட் ரெடிமேடாக வாங்கும்போது அதில் நல்ல சூடான பால் அப்படி இல்லைன்னா சூடான விப்பிங் க்ரீம் சேர்ப்போம் இல்லையா? இதில் வந்துட்டு மில்க் பவுடர் ஆல்ரெடி சேர்த்துருக்கிறோம். அதனால ஜஸ்ட் தண்ணி மட்டும் நம்ம சேர்த்தோண்டா போதும். நான் வந்து இதில் நட்ஸ் சேர்த்துருக்கிறதுனால இடைக்கிட அந்த நட்ஸும் இருக்குது. மெல்ட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம வந்து கடைகளில் வாங்குற சாக்லேட்டை மெல்ட் பண்ண மாதிரியே தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சாக்லேட் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரௌனி பண்ணலாம், சாக்லேட் ட்ரிப்பிங் கொடுக்கலாம், அதை மாதிரி டோனட்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். நார்மலாக நீங்கள் வந்து குக்கிங் சாக்லேட் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்களோ அது எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த சாக்லேட்டை ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதை மாதிரி ஒரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.